தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் உலகெங்கிலும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் உழவர் தின நல்வாழ்த்துக்களோடு கனு மாட்டுப்பொங்கல் தின வாழ்த்துக்களையும் இனிய நற்றமிழ் வணக்கத்துடன் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நீ என்னவோ ரங்கோலிதான் இடுகிறாய், என் மனம் அதில் சிக்குண்டுதான் போனது. நீ கடித்து துப்பிய கரும்பு சக்கை கரும்பை விட அவ்வளவு தித்திப்போ மொய்க்கின்றனவே எறும்புகள். நீ பொங்கல் பானைக்கு மஞ்சள் கொத்து கட்டுகிறாய், நான் கற்பனையில் உனக்கு கட்டி பார்க்கிறேன். பானை பொங்குதலின் போது பொங்கலோ பொங்கல் என்கிறாய், ஊருக்கே அது பொங்கல் வாழ்த்தாக அமைகிறது. நீ வெள்ளம் கரைய அகப்பையில் கிண்டுகிறாய், நான் அதில் குழைந்துதான் போகிறேன். நீ படையலிட்டபின் சாமி கும்பிடுகிறாய், உன்னிடத்திலே வரம் வேண்டி நிற்கிறேன் நான். சூரியனுக்கு பொங்கல் வைக்கும் நிலவு நீயடி பெண்ணே, என் மனக்கவலைகள் மறந்து போகிறது. உன்னிடம் கொஞ்ச நேரம் பொங்கல் தினம் பற்றி பேசும் நேரத்தினிலே. அனைவருக்கும் உழவர் தின நல்வாழ்த்துக்களையும் கனு மாட்டுப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் கவி படைத்தவர் எனது அருமை நண்பர் அற்புத கவிஞர் யாத்ரீகன் ஐயா அவர்கள். கவி உரைப்பவன் உங்கள் கம்பம் கண்ணதாசன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?